வணக்கம் நண்பர்களே, வெற்றி துளசி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம வெற்றியும் துளசியும் வந்து காரில் வந்துட்டு இருக்காங்க. எப்படியோ வந்து நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் இந்த நபரை க கையோட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துடணும், இவனை உள்ளுக்கு தள்ளணும், நம்ம குடும்பத்தை அழிக்கணும்னு இவனுக்கு என்ன பகை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வெற்றி வந்து யோசிச்சுட்டே வராங்க. நம்ம துளசியும் ஆமாம் இவனுக்கு சரியான பாடம் புகட்டியே ஆகணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம மீனாட்சி கால் பண்ணி அந்த நபர் கிடச்சிட்டாரா அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாண்ணி கிடச்சிட்டாங்க, நாங்கள் கையுங்களவுமாக பிடிச்சிட்டோம். அந்த அந்த டாக்டர்கிட்ட சொல்லி இந்த மாத்திரவை தி தீபாவை வந்து சாப்பிட வச்சதும் அவர் தான். நம்ம வீட்டில் தியா பாப்பாவை காணாமல் போன நேரமும் இவன் தான் அந்த இடத்துல இருந்தான். எல் மொத்தத்தில் நம்ம குடும்பத்துக்கும் இவனுக்கு ஏதோ பகை இருக்குது. இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போகிறோம் அப்படின்னு வந்து நம்ம மீனாட்சி கிட்ட வந்து நம்ம வெற்றி வந்து சொல்லுறாங்க. மீனாட்சிக்கு வந்து செம்ம அதிர்ச்சியாக இருக்குது. எப்படியும் வெற்றி கண்டுபிடிச்சிடும், போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா நம்ம தான் வந்து இதுக்கு காரணம் அப்படின்னு வந்து தெரிய வரோம். நம்ம அண்ணனும் சிக்கக்கூடாது, அப்போ என்ன பண்ணலாம், பேசாமல் இந்த வெற்றியையும் துளசியையும் தூக்கிட்டா என்ன அப்படின்னு வந்து அந்த தெரிஞ்ச ரவுடிகளுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. நீங்கள் அந்த லாரியை வச்சு இப்போ இந்த ரோட்டில் இத்தனை நம்பர் கார் வருவோம், நீங்கள் தூக்கிடுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அப்படியே வந்து நம்ம வெற்றி துளசி வர நேரம் அப்படியே லாரியை வச்சு இடித்து அவங்கள ஆக்சிடென்ட் ஆக்கிறாங்க. உயிருக்கு ஆபத்தான நிலையில நம்ம துளசி வந்து ஹாஸ்பிட்டலில் வெற்றி வந்து கொண்டு சேர்க்குறாங்க. இந்த சைடு மீனாட்சி சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே கணம் வந்து நம்ம வேற யாருக்கும் இதில் வந்து சம்மந்தம் இருக்காது. மீனாட்சி அண்ணி தான் நம்மளுக்கு கால் பண்ணி இப்போ எங்கே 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 வந்துட்டு இருக்கீங்க, என்ன பண்ண போகிறீங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக போகிறீங்களா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்கன்னா அப்போ மீனாட்சி அண்ணி தான் இதுக்கு முன்னாடி தீபாவுக்கு ட்ரீட்மெண்ட்டை பார்த்துட்டு இருந்தது. அப்போ இவங்க தான் இதுக்கு காரணம், இவங்க வந்து என்ன சூழ்ச்சியும் வந்து பழி வாங்கணும்னு நினைக்காங்களோ தெரியல, அந்த நபருக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு வந்து அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு மேய நம்ம வெற்றியை வந்து ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம வெற்றியும் துளசியும் அந்த டாக்டர்கிட்ட போய் வந்து உண்மையை தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவை காட்டி இந்த நபரா அப்படின்னு வந்து கேட்கிற நேரம், ஆமாம் இவர் தான் இந்த மாத்திரையை வந்து கொடுக்க சொன்னது, இது வந்து புள்ளவே புள்ள குழந்தை வந்து பிறக்கவே பிறக்காது, வாரிசே வராது, அப்படி ஒரு மாத்திரை இதை வந்து தர சொன்னது இந்த நபர் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. கையுங்களவுமா சிக்கிட்டா. இப்போ போலீஸில் போய் பேசாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம். திவ தியா பாப்பாவை காணாமல் போனப்போ இவன் தான் அதில் எங்கே இருந்தா, அப்போ இவனுக்கும் அதில் தான் இவன் சம்மந்தப்பட்டிருக்கான், இவன் எதுக்காக நம்ம ஃபேமிலியை சுற்றி சுற்றி வாரான்னு தெரியலையே, இவனுக்கும் நம்மளுக்கும் என்ன பகை அப்படின்னு வந்து அந்த இடத்துல மண்டையை பிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் மீனாட்சி வந்து கால் பண்ணுறாங்க. அன் என்ன நீ அப்படின்னு வந்து நம்ம வெற்றி கேட்குறாப்புல. இந்த பாரு வெற்றி, அந்த நபரை பற்றி விஷயம் தெரிஞ்சால் ஆமாம் அவனுக்கு ஃபோட்டோயோடு இருக்கோம், நாங்கள் அவன் வீடியோ கிளிப் அவன் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனது எல்லா எவிடன்ஸையும் நாங்கள் சேகரிச்சிட்டோம். இப்போ நாங்கள் போலீஸில் போய் தான் கம்ப்ளைண்ட் போய் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக அவனை வந்து பிரித்து மேய்ஞ்சிட வேண்டியதான் அண்ணி அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க. இதை கேட்டதும் நம்ம மீனாட்சிக்கு பயங்கர ஷாக்கு. எப்படியும் இவங்களை உயிரோடி விடக்கூடாது, உயிரோடி விட்டால் நம்மளை பற்றிய ரகசியம் தெரிஞ்சிடும், நம்ம தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு வந்து தெரிஞ்சால் இந்த வெற்றி நம்மள சும்மா விட போகிறதில்ல, நம்மளை உயிரோடியே விட மாட்டான். அப்படின்னா இவனை தூக்கிட்டா என்ன அப்படின்னு வந்து என்ன வருது, இவன் செத் செத்து ஒளியட்டும், அந்த இவளும் இவனும் அந்த துளசியும் சே சேர்ந்து சாக வேண்டியதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அதோட வந்து அந்த ரவுடிகளுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, எங்கே எங்கடா இருக்கீங்க அக்கா, இங்கே தான் நாங்கள் லாரியில் வந்துட்டு இருக்கோம். சரி இப்போ தான் சரியான சந்தர்ப்பம், ஒரு விஷயம் இருக்குது, அந்த கதையை முடிக்கணும், சொல்லுங்கக்கா, எந்த கதையாக இருந்தாலும் நாங்கள் உடனே வந்து முடிச்சு தரோம். இப்போ இந்த நம்பரில் இந்த ரோட்டில் வந்து ஒரு கார் வந்துட்டு இருக்கு, அந்த காரை தூ தட்டி தூக்கணும்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி மேட்ரை நாங்கள் முடிக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க. அதே நேரம் நம்ம வெற்றி துளசி வந்து பேசிக்கிட்டு ஜாலியாக இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை உள்ளுகத்தில் போகிறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கச்சை கட்டிட்டு காரில் வந்துட்டு இருக்காங்க. அப்படியே வந்து லாரியை கொண்டு வச்சு தூக்கிறாங்கன்னு சொல்லலாம். கார் அப்படியே பல்ட்டி அடித்து ஒரே உழுது. அது நம்ம வெற்றியும் துளசியும் கார்லேருந்து டோர் வழியாக வந்து நம்ம வெற்றி வந்து சுதாரித்து வந்து வெளியே தள்ளி விழுந்துறாங்க. ஆனாலும் அது நல்லா அடி அடிபட்டு நம்ம துளசி வந்து உயிருக்கு போராடிய நிலைமையில இருக்காங்க. அழுது புரண்டு அடித்து புரண்டு ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம வெற்றி வந்து துளசியை தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே ஒன்றா நம்ம மீனாட்சிக்கு வந்து பயங்கர சந்தோஷம். இந்த எப்படி பார்த்தாலும் துளசி வந்து பொழைக்க போகிறது இல்லை, இந்த வெற்றியை அதை நினச்சே காலம் ஃபுல்லாக அழுது துடிக்கணும், இவனை பழி வாங்கினாலே போதும், இவன் தான் பெரிய ஆளு, நீ இந்த வீட்டுக்கு தெரியா, இந்த இவனை முடக்குனா இந்த வீடை கண்டிப்பாக அழிச்சு நு அடித்து நொறுக்கிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மீனாட்சிக்கு பயங்கர சந்தோஷம்தான். ஆனால் அதே கணம் பார்த்தோன்னா கண்டிப்பாக நம்ம போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து தெரிஞ்சு இது வேணும்னு தான் நம்மளை இடிக்கிறதுக்காக தான் பர்பஸாக வந்து இவன் இடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வெற்றி வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்படின்னா மீனாட்சி அன்னைக்கு தான் நான் இங்கே வந்துட்டு இருக்கோம், போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கோம் அப்படின்னு வந்து எல்லா ரகசியமும் அவங்களுக்கு தான் சொன்னோம். அன்னைக்கு தீபாவை வந்து இவ்வளோ நாள் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்ததும் நம்ம மீனாட்சி அண்ணி தான். அப்போ அவங்களுக்கு தான் இவங்களுக்கும் ஏதாவது லிங்க் இருக்குமா இந்த நபருக்கும், அதை முதல் நம்ம விசாரிக்கணும். கண்டிப்பாக மீனாட்சி அன்னைக்கு இதில் வந்து ஏதாவது வந்து தொடர்பு இருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சுன்னா நான் அவங்கள விட போகிறது இல்லை, இந்த வீட்டை பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறது மீனாட்சி அண்ணியா அப்படின்னு வந்து நம்ம வெற்றி மனதில் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வந்து விழுந்துட்டுன்னு சொல்லலாம். வெற்றி வந்து மீனாட்சியை சூறையாட வந்து வேட்டையாட காத்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். வணக்கம்.